அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம உணவு தட்டில் ஈஸியான முறையில் பூந்தி லட்டு எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு நான் சாஃப்டான கடலை மாவு 4 கப்பு எடுத்திருக்கேன். எந்த கப்பில் நீங்கள் மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பையே எல்லா அளவுக்குமே வச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவை ஒரு சல்லடையில் கொட்டி சலிச்சு எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் சலிச்சுக்கணும். இந்த மாதிரி சாஃப்டாக சலிச்சதுக்கப்புறம் 4 கப்பு மாவுக்கு 3 கப்பு தண்ணி எடுக்கணும். 3 கப்பு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நீங்கள் லம்ஸ் இல்லாமல் ஒரே பக்கமாக சுற்றி விட்டு கலரி வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு பிஞ்சு சால்ட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ஃபுட் கலர்ஸும் சேர்த்துங்க. ஃபுட் கலர்ஸ் வந்து ஆப்ஷனல் தான், தேவையில்லை கட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. இதை இன்னும் கொஞ்சம் தண்ணியை நம்ம எடுத்து வச்சுருந்த தண்ணியெல்லாம் ஊற்றி ஒரே பக்கமாக சுற்றி விட்டு இந்த மாதிரி லம்ஸ் இல்லாமல் ஒரு கோடு போட்டால் அது ஒட்டாமல் வரணும். இதுதான் இந்த மாவுக்கு சரியான கன்சிஸ்டன்சி. பிணைஞ்சு வச்சுக்கணும். ஒரு 1 லிட்டர் ஆயிலை கடாயில் சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேமில் சூடு காட்டிக்கலாம். இதுதான் பூந்தி கரண்டி. இது எல்லா கடைகள்லையும் கிடைக்கும். இதில் இப்படி பேட்டரை ஊற்றி தோசை வாக்குற மாதிரி வாத்துக்கணும். அது ஹை ஃப்ளேமில் இருக்கும்போது பொரிஞ்சு சலனமாக எலும்பி வரும். இதை அதிக நேரம் பொரிச்சிடக்கூடாது. ஆயிலுடைய சலசலப்பு நீங்கள் முன்னாடியே எடுத்துடணும். இது ரொம்ப பொரிஞ்சிச்சுனாக்கா காரா பூந்தி மாதிரி போயிடும். இந்த மாதிரி உங்கள்கிட்ட கரண்டி இருந்தாலும் இதுலேயும் நீங்கள் பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு ஈஸியான மெத்தடு, பட் கொஞ்சம் டைம் டேக்கிங்காக இருக்கும். இந்த மாதிரி பூந்திகளை எல்லாம் பொரித்து எடுத்து வச்சுக்கணும். நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் அதிக நேரம் பூந்தியை பொரிச்சிடாதீங்க. இது ஒரு நமத்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். இப்படி எல்லாத்தையும் சுட்டு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் சுட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. நம்ம இதை மிக்சி ஜாரில் தான் போட போகிறோம். இதை பாருங்களேன், நான் இப்போ உங்களுக்கு ஒரு பூந்தி எடுத்து நைச்சு காட்டுறேன். எப்படி சாஃப்டாக இருக்குது, மொடு மொடுன்னு உடையாமல் சாஃப்டாக பிஞ்சுக்கிட்டு வரணும். இதுதான் சூப்பரான பதம். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து 1 2ஆக அரைச்சி கொட்டி வச்சுங்க. இது இருக்கட்டும். இப்போ நம்ம சுகர் சிரப் செய்யலாம். ஒரு பாத்திரத்தில் 4 கப்பு மாவுக்கு 2 கப்பு சீனி எடுத்துக்கலாம். 2 கப்பு சீனிக்கு 1 கப்பு தண்ணி ஊற்றி கொதிக்க விடுங்க. ஒரு 4 ஏலக்காவை உள்ளக்க சேர்த்துங்க. இது பதம் ரொம்ப முக்கியம். சுகர் சிரப்புக்குமே நம்மளுக்கு பதம் முக்கியம். இளம் கம்பி பதம் வரும். ஸ்டிங்கை எடுத்தீங்கன்னா, கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிங்கு ஃபார்மாகவே உடையும். அதுதான் இதுக்கு சரியான பதம். இப்போது ஒரு 20 முந்திரி 20 பிஸ்தாவை நான் கொர கொரப்பாக மிக்சி ஜாரில் கொடுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு பேனை அடுப்பில் வச்சு ஒரு 100 ml பசுநெய் சேர்த்துக்கலாம். பசுநெய் சரியான ஃப்ளேவரானது லட்டுக்கு. ஒரு 50 கிராம் உலர்ந்த திராட்சை, அப்புறம் நம்ம இந்த நறுக்கி வச்சுருந்த இந்த நட்ஸு இதையும் சேர்த்து பொரிய விட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த பூந்தியில் கொட்டிக்கலாம்.
இதையும் கொட்டி சுகர் சிரப்பில் உள்ள அந்த ஏலக்காயை எடுத்து நகர்த்திட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சிரப்பை உள்ளக்க சேர்த்து, சுகர் சிரப்பை சூடாக தான் இருக்கணும், சேர்த்து இதை கிளறி ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டில் விடுவோம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் சுகர் சிரப்பில் பூந்தி நல்லா அப்சர்வ் ஆகி சூப்பரான ஒரு பேட்டராக நம்மளுக்கு ரெடி ஆகிடும். கையில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். அது கூட தேவையில்லை, எனக்கு கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருந்ததுனால அப்ளை பண்ணிக்கிட்டேன். நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பித்தோன்னா சூப்பரான லட்டு நம்மளுக்கு கிடச்சிரும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் எடுத்திருந்த மாவுக்கு எனக்கு 32 லட்டு கிடச்சிச்சு இந்த சைஸ்க்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம லட்டு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.